இப்போ நம்ம முதல்ல பார்க்குறது க்ளோஸ் கிரிப் தண்டால். இதை பார்த்தீங்கன்னா 15 15 கவுண்டாக 3 செட்டு செய்யணும். இந்த மாதிரி க்ளோஸ் கிரிப் தண்டால் செய்யும்போது உங்கள் ஜெஸ்ட்டு அந்த பேக் மசில்ஸ் பாருங்கள், நல்ல பம்பிங் கிடைக்கும். இது மெயினாக ட்ரைசெப்ஸ்க்காக நம்ம செய்கிறோம். ஓவராலாக நல்லாயிருக்கும், ஆனால் ட்ரைசெப்ஸு இன்னும் சூப்பராக இருக்கும். ரைட், அடுத்தது பார்பெல் புஷ் டவுன். இது பார்த்தீங்கன்னா கேபிள் புலின் புஷ் டவுன் கேபிள் கிராஸில் செய்கிறத விடவே பார்பலில் நீங்கள் மேனுவலாக செய்யும்போது ரொம்ப அருமையான எஃபெக்ட் நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், உங்களுக்கு பேக் மசில்ஸ் எவ்வளோ நல்லா பிரியுது பார்த்தீங்களா. இதுவும் அதே மாதிரி 3 செட்டு 15 15 கவுண்டு. மூணாவதாக க்ளோஸ் கிரிப் பெஞ்ச் ப்ரெஸ். இதுவும் 3 செட்டு 15 15 கவுண்டு. இது க்ளோஸ் கிரிப் ஜஸ்ட்டு செய்யும்போது உங்களுக்கு ட்ரைசெப்ஸு ப்ளஸ் ஜெஸ்ட்டு நல்ல பம்பிங் கிடைக்கும். இது வந்து ட்ரைசெப்ஸ் ஒர்க் அவுட்டு, அதாவது பேக் ஆர்ம்ஸ் ஒர்க் அவுட்டு. Okay, இப்போது நம்ம ட்ரைசெப்ஸோட பம்பிங் பார்த்துடலாமா? எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?